Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்ல Economic Times, NDTV Profits, NBC TV 18, Money கண்ட்ரோல்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஜூன் 17 மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். விஷால் மெகா மார்ட்டோட ப்ரொமோட்டரான சம்யாத் சர்வீஸை செல் பண்ணுறாங்க. 10% ஆஃப் ஷேர்ஸை செல் பண்ணுறாங்க. எதுக்காகனா ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. 5,057 crore, அதாவது $588 million raise பண்ணுறாங்க. த்ரூ பிக் ஸ்டாக் டீல் மூலமாக தான் நடக்க போகுது. ஸோ எதுக்காக செல் பண்ணுறாங்கன்னா to make profit. Aegis Vopak board meeting June 19 நடக்குது. அன்னைக்கு அவங்களோட Q4 ரிசல்ட்டும், அதாவது இந்த லாஸ்ட் குவார்ட்டர் Q4 ரிசல்ட்டும் அண்ட் then annual full இயரோட financial year 25ஓட ரிசல்ட்டும் தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ரிசல்ட்டு வர வரைக்கும் யாருமே இன்சைடர் ட்ரேடிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க Aegis Vopak. இன்னைக்கு Tuesday 39,000 worth of shares வந்து லாக்இன் பீரியட் முடியுது. ஸோ மார்க்கெட்டில் வெளியில் வரப்போகுது. யார் யார் பார்த்தீங்கன்னா விஷால் மெகா மார்ட்டோடதும் சாய் லைஃப் சயின்ஸோடதும். விஷால் மெகா மார்ட்டோடது எவ்வளோன்னா 254.2 crore around shares வருது. அதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா 31,775 crore. அது ட்ரேடிங்க்கு வரப்போகுது. அதேமாரி சாய் லைஃப் சயின்சஸோடது பார்த்தீங்கன்னா 7,000 plus crore shares வந்து அன்லாக் ஆகுது இன்றைக்கி. ஸோ அதனால் விஷால் மெகா மார்ட்லேயும் சாய் லைஃப் சயின்சஸ்லேயும் இன்றைக்கி பயங்கர செல்லிங் ப்ரெஷர் இருக்கும் மார்க்கெட்டில். ஸோ இந்த ஸ்டாக்ஸ் ரெண்டும் நம்ம வாட்ச் பண்ணணும். ஹுண்டாய் மோட்டார் அவங்களோட பேசஞ்சர் வெஹிக்கிள் இன்ஜின்ஸை மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கன்னா அட் எல்கன் பிளான்ட் மகாராஷ்டிராவில் ஜூன் 16 எஸ்டர்டேவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பிளான்ட்டில் 1.6 lakh engines per year produce பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஃபுல் கார் ப்ரொடக்ஷன் வந்து இந்த இயர் லேட்டர் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது மூலமாக ஹுண்டாயோட லோக்கல் மேனுஃபேக்சரிங் இன் இந்தியாவில் இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. என்டிபிசியோட போர்ட் மீட்டிங் ஜூன் 21 நடக்க போகுது. அப்போ fund raising up 18,000 crore through bonds or debentures or one or stages மூலமாக பண்ண போகிறதா அதை டிசைட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணி எதுக்காக யூஸ் பண்ண போகிறாங்கன்னா அந்த ரைஸ் பண்ண மணியை 18,000 க்ரோரை அவங்களோட கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காகவும் ஓல்டு லோன்ஸை ரீஃபினான்ஸ் பண்ணுறதுக்காகவும் ஜென்ரல் கார்பரேட் பர்பஸ்க்காகவும் தான் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாக ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் மூலமாக தான் நடக்க போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க என்டிபிசி. கிரிசில் யார் யாரோட ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்ஸ்லாம் ட்ரபுளில் இருக்கோ அவங்க கிட்ட ஈஸியாக மணியை கெட் பேக் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, so most of the houses in big சிட்டிஸில் நிறையா சோல்ட் ஆகுது. யாரோட பேட் லோன்ஸ்லாம் இருக்கோ அந்த லோன் ப்ராப்ளம்ல ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏஆர்சி இருக்காங்க, அதாவது அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனின்னு இருக்காங்க. ஸோ பேங்க்ஸு இல்லை லெண்டர்ஸ் யாரெல்லாம் ரெக்கவர் பண்ண முடியலையோ they can use this asset reconstruction கம்பெனியை யூஸ் பண்ணி அந்த சச் ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்ஸ்லேருந்து மணி ரெக்கவர் ஆகாமல் இருக்கிற மணியை ஈஸியாக ரெக்கவர் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க கிரிசில் ரேட்டிங்ஸ்.
பெல்ரைஸ் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களோட க்ரோத்தை சொல்லியிருக்காங்க, பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இன்கமை 13 to 17% இந்த இயர் ஃபினான்ஷியல் இயர் 26ல் க்ரோ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராஃபிட் லெவல்ஸை நாங்கள் ஸ்டெடியாக மெயின்டைன் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க பெல்ரைஸ். ஸோ கம்பெனியோட ஓனர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட ஃபோர் வீலர் மேக்கிங் பார்ட்ஸோட பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா போயிட்டுருக்கு. மெயினாக H1 India பிஸ்னஸை ரீசெண்டாக அவங்க அக்வயர் பண்ணியிருக்காங்க, அதனால தான் சொல்லியிருக்காங்க. இந்த H1ன்றது Japanese automotive parts making company. So 2 plants இந்தியாவில், நார்த் இந்தியாவில் இருக்க மேனுஃபேக்சரிங் பிளான்ஸ், அதை பெல்ரைஸ் இண்டஸ்ட்ரீஸ் அக்வயர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் நல்லா க்ரோத் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. JSWPaints அவங்க மேஜர் ஸ்டேக்கை பை பண்ணுறாங்க. எதுலன்னா அக்ஸோ நோபல் இந்தியாவில் அபவுட் 9,000 க்ரோருக்கு பை பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டீல் மூலமாக JSW ஈஸியாக அசஸ் பண்ணலாம் அவங்களோட well known brands like Dulux. So அதை அசஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. டியூலக்ஸ்ன்றவங்க டெக்கரேட்டிவ் பெயிண்ட் மார்க்கெட்டில் நல்லா க்ரோ ஆகிருக்கிறவங்க. ஸோ JSW அந்த செக்மெண்ட்டில் வீக்காக இருக்காங்க முன்னாடி. ஸோ இப்போ இந்த மேஜர் ஸ்டேக் பை பண்ணது மூலமாக இவங்களும் டெக்கரேட்டிவ் பெயிண்ட் மார்க்கெட்டில் ஈஸியாக ஸ்ட்ராங்கராக க்ரோ ஆகும்னு சொல்லியிருக்காங்க JSWPaints. HDBFinancialServices. So இவங்க வந்து HDFC பேங்க்கோட ஒரு பார்ட். 12,500 crore IPO வரப்போது இந்த எண்டு ஜூன் எண்ட்லேயோ ஆர் ஜூலை ஏர்லிலேயோ வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஐபிஓவில் 2,500 crore வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ மூலமாகவும் 10,000 crore வந்து ஆஃபர் ஃபார் சேல் மூலமாகவும் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க பை HDFC bank. கம்பெனியை எவ்வளோ எய்ம் வச்சுருக்காங்கன்னா ஃபார் வேல்யூவேஷன் அரௌண்ட் 62,000 crore வச்சுருக்காங்க. அதாவது $7.2 பில்லியன் சொல்லியிருக்காங்க அப்ராக்சிமேட்லி கம்பெனியோட வேல்யூவேஷன். SBI approve பண்ணியிருக்காங்க. $3 பில்லியன் ரைஸ் பண்ணுறதுக்கான approval for the financial year 26ல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒன்று இல்லை அதுக்கு மேற்பட்ட பிரிவுகளாக பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. Through public or private or பிளேஸ்மெண்ட்டாக இருக்கலாம். பட் சீனியர் அன்செக்யூர்ட் நோட்ஸ் மூலமாக தான் பண்ண போகிறோம். In US dollar or any other foreign கரன்சியாகவும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க SBI. Oberoi group இவங்க ஒரு ரியாலிட்டி கம்பெனி. ஸோ இவங்க மெயினாக ரியல் எஸ்டேட் கம்பெனி. மெயினாக எதை டெவலப்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்கன்னா அவங்களோட primarily focused on residential, commercial, retail, hospitality, social infrastructure project இதெல்லாம் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸில் எல்லாம் எக்கோ ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸில் எல்லாம் க்ளீன் எனர்ஜி யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. லைக் சோலார், விண்ட், ஹைட்ரோ பவர்லாம் யூஸ் பண்ணி அவங்க ஹோட்டல்ஸை மோர் எக்கோ ஃப்ரெண்ட்லியாக மாற்ற போகிறதா சொல்லியிருக்காங்க ஓப்ராய் ரியாலிட்டி.
Tanla Platforms Monday announce பண்ணியிருக்காங்க அப்ரூவ் பண்ணதா சொல்லி ஷேர் பைபேக்கு. அதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா 175 crore. It will buy back at 20 lakh ஷேர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக 1.49% ஆஃப் டோட்டல் ஷேர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க டேன்லா பிளாட்ஃபார்ம்ஸ். எவ்வளோ டெண்டர் ஆஃபர் மூலமாக தான் பண்ண போகிறாங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 875 ருபீஸ் பர் ஷேர்னு சொல்லியிருக்காங்க டேன்லா பிளாட்ஃபார்ம்ஸ். ஆனால் அதுக்கான டேட் என்னன்னு இது வரைக்கும் எதுவும் அஃபிஷியலாக தகவல் வரல. மேக்ரோடெக் டெவலப்பர்ஸ் அவங்களோட நேமை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க லோதா டெவலப்பர்ஸ்னு. ஸோ எஸ்டர்டே ஜூன் 16 சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கான அப்ரூவல் மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. இன்வெஸ்டர்ஸ் அண்ட் ஷேர் ஸ்டேக் ஹோல்டர்ஸ்லாம் டிக்கர் சிம்பிள் பார்க்கலாம். லோதான்ற நேம் மாறி இருக்கிறதா, மேக்ரோடெக் டெவலப்பர்ஸ்லேருந்து லோதான் மாறி இருக்கிறத பார்க்கலாம். ஆன் என்எஸ்சி பிஎஸ்சியில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Biocon QIP launch பண்ணியிருக்காங்க 4500 க்ரோருக்கு. ஸோ எவ்வளோ ஃப்ளோர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 340.20 per share. இது எஸ்டர்டே ஜூன் 16 ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இது எதுக்காக மெயினாக இந்த பர்பஸ் ஆஃப் ஃபண்ட்ரைஸ்னால் எக்ஸிஸ்டிங் டெப்டை குறைக்கிறதுக்காகவும் டிபெஞ்சர்ஸ் அக்வயர் பண்ணுறதுக்காகவும் தான் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது மூலமாக பயோகான் அவங்க பேலன்ஸ் ஷீட்டை அண்ட் ஃபினான்ஷியல் ஃப்ளெக்சிபிலிட்டிலாம் இம்ப்ரூவ் பண்ணுவோம், ஸ்ட்ரென்த்தனாக மாறுவோம்னு சொல்லியிருக்காங்க Biocon. Reserve Bank of India approve கொடுத்துருக்காங்க. ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான அப்ரூவலை சந்தீப் பாட்ராங்கிறவங்கள executive director of ICICI Bank for 2 இயர்ஸ்க்கு ரீஅப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் ஷேர் ஹோல்டர்ஸ் அப்ரூவலுக்கு இன்னும் பெண்டிங் இருக்குது. ஆல்ரெடி ஆர்பிஐ அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ராகேஷ் ஜான்றவங்களுக்கு ரீஅப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான அப்ரூவல் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக 2 இயர்க்கு ஃப்ரம் செப்டம்பர் 2 to September 1, 2027 வரைக்கும் 2 இயர்ஸ்க்கான அப்ரூவல் கொடுத்துருக்காங்க RBI. IndiGo direct flight launch பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. From Delhi to Jorhat and திருச்சிராப்பள்ளிக்கு direct flight விட போகிறதா சொல்லியிருக்காங்க. இன் மின் செப்டம்பரில் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. டெல்லி டு ட்ரிச்சி ஃப்ளைட் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுனா செப்டம்பர் 16லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Same Delhi to Jorhat flight வந்து செப்டம்பர் 20ல் ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஃப்ளைட்டும் ஒரு வீக்கில் 4 டைம்ஸ் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூ ரூட்ஸ் எதுக்காக அவங்க போட்டிருக்காங்கன்னா டூரிசம், ட்ரேட் அண்ட் ரீஜனல் கனெக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக போட்டிருக்காங்க இண்டிகோ. ஓஎன்ஜிசியில் ஒரு ப்ளோ அவுட் நடந்திருக்கு. ஸோ 5 டேஸ்க்கு முன்னாடி நடந்திருக்கு. அது ஒன்றும் சரி செய்ய முடியல. எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் சிவ்சாகர் டிஸ்ட்ரிக்டில் க்ரூட் ஆயில் வெல்ல கிளாஸ் லீக், அதான் அந்த ப்ளோ அவுட் நடந்திருக்கு, கிளாஸ் ப்ளோ அவுட் நடந்திருக்கு. ஸோ ஓஎன்ஜிசியோட டாப் கிரிசிஸ் மேனேஜ்மெண்ட் வந்து இதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இது சீக்கிரம் சரி செஞ்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க ஓஎன்ஜிசி.
ஜி என்டர்டைன்மெண்ட் ரைஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. 2237 க்ரோருக்கு 16.95 crore convertible warrants பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 132 ஈச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக அவங்களோட ப்ரமோட்டர் ஸ்டேக் வந்து 18.39% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். கம்பெனி க்ரோ ஆகும், ஸ்பெஷலாக இன் கண்டென்ட்டில் டெக்னாலஜியில் க்ரோ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்தராக ஷேர் ஹோல்டர்ஸ் அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஜி என்டர்டைன்மெண்ட். டாடா ஆப்பிளுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வந்து இந்தியாவில் மேக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஐஃபோன்ஸை. எதுக்காகனா யூஎஸ் வந்து டேரிஃப் போட்டாங்களா. ஸோ மெயினாக சைனாவில் தான் அவங்க ஆப்பிள் மேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஐஃபோன்ஸை. ஸோ இப்போ இந்தியாவுக்கு மாறியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயர் 58% இந்தியாவில் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இது இன்க்ரீஸ் ஆகி இந்தியாவில் 89% ப்ரொடக்ஷன் ஆகி யூஎஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டுருக்கு. ஸோ மெயினாக இந்த டேரிஃபை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக சைனாலேருந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க ஐஃபோன் மேக்கிங் கம்பெனியான ஆப்பிள் அலாங் வித் டாட்டா. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.